அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபர்கள் அதே மக்களாலே விரட்டி அடிக்கப்படக்கூடிய செய்திகளை நம்ம அடிக்கடி பார்க்க ஆரம்பித்து விட்டோம். மக்களால் விரட்டி அடிக்கப்படவில்லை, அது இறைவனால் விரட்டடிக்கப்படுகிறார்கள் என்பதை சூரத்து ஜாசியா 23வது வசனத்தில் இறைவன் இவ்வாறு குறிப்பிடுகிறான். அஃபராய்த்த, சில தலைவர்களை நீங்கள் பார்க்கலையா? மனித்தகத இல்லாஹு ஹவாஹு, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததற்கு பின்னால் இறைவனை மறந்து தான் போன போக்கில் தன்னுடைய மனோ இச்சையை கடவுளாக எடுத்துக்கொண்ட அந்த தலைவர்களை நீங்கள் பார்க்கவில்லையா? இறைவன் அவர்களை என்ன செய்தான் தெரியுமா? அவ்வல்லாஹுல்லாஹு அலா இல்மின், முதல்ல அவர்களுடைய அறிவை மழுங்கச் செய்தான். வஹத்தம அலா சம்இஹி வ கல்பிஹி, நல்ல அறிவுரைகளும் நல்ல சிந்தனைகளும் உள்ளத்திற்கும் செவிப்புலனுக்கும் போகாத அளவுக்கு முத்திரையிட்டான். வஜால அலா பசரிஹி கிஷாவா, அவனுக்கு எதிராக நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் அவன் பார்க்காத அவனுடைய கண்களுக்கு இறைவன் திரையிட்டான். ஃபமை யஹ்தீஹி, அவனுக்கு யார் வழிகாட்டுவார்? மின்பாதில்லா, அல்லாஹுக்கு பின்பாக அவனுடைய ஆட்சி அதிகாரம் அவனுக்கு வழிகாட்டும் என்ற ஒரு கேள்வியை இறைவன் இந்த இடத்துல எழுப்பி காட்டுகிறான். அல்லாஹ் ஒருவன் தான், இறைவன் தான் நம்மளுக்கு வழிகாட்ட முடியுமே தவிர நம்மளுடைய மனோ இச்சைகள் நம்மளுக்கு வழிகாட்டாது என்பதை இந்த இடத்துல உணர வைக்கிறான் இறைவன்.